வணக்கம். காவி நிறத்தில் மாற்றப்பட்ட doordarshan சட்டென கண்கள் சிவந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு காவி நிறம் அடிக்கப்பட்டு வருவதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சித்து வருகின்றனர். சமீபத்தில் வந்தே பாரத் ரயிலுக்கு காவி நிறம் அடிக்கப்பட்டதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் தற்போது doordarshan சேனலின் லோகோவும் காவி நிறமாக மாற்றப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்க்கட்சியினர் பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பாஜகவிற்கு தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அதில் உலக பொதுமறை தந்த வள்ளுவருக்கு காவி சாயம் பூசினார்கள். தமிழ்நாட்டின் ஆளுமைகளின் சிலைகள் மீது காவி பெயிண்ட் ஊற்றி அவமானப்படுத்தினார்கள். வானொலி என்ற தூய தமிழ் பெயரை ஆகாசவாணி என சமஸ்கிருதமாக்கினார்கள். பொதிகை என்ற அழகிய தமிழ் சொல்லையும் நீக்கினார்கள். தற்போது doordarshan லட்சணையிலும் காவிக்கரையை அடித்திருக்கிறார்கள். தேர்தல் பரப்புரையில் நாம் சொன்னது போன்றே அனைத்தையும் காவிமயமாக்கும் பாஜக சதித்திட்டத்தின் முன்னோட்டம்தான் இவை என்றும், இந்த ஒற்றைவாத பாசிசத்திற்கு எதிராக இந்திய மக்கள் வெகுண்டெழுவதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார். தற்போது பிரதமர் Modi மற்றும் பாஜகவை கடுமையாக எதிர்க்கும் தலைவர்களில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார். அதன்படி doordarshan சேனல் காவி நிறமாக மாற்றப்பட்ட விவகாரத்தில் பல்வேறு தலைவர்களும் கண்டனம் தெரிவித்திருந்தாலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்துள்ள கண்டனம் அனைவராலும் உற்றுநோக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த விமர்சனங்களுக்கு doordarshan தரப்பிலிருந்து பதிலளிக்கப்பட்டுள்ளது. அதில் எங்களின் மதிப்புகள் அப்படியே இருக்கும்போது நாங்கள் இப்போது ஒரு புதிய அவதாரத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்றும், முன் எப்போதும் இல்லாத செய்தி பயணத்திற்கு தயாராகுங்கள் என்றும், புதிய டிடி செய்திகள் அனுபவத்தை பெறுங்கள் என்றும் கூறியுள்ளது. தற்போது இந்தியாவில் லோக்சபா தேர்தல்கள் நடைபெற்று வருகிறது. ஏழு கட்டங்களாக நடைபெறும் தேர்தலில் முதல் கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. மேலும் இந்த லோக்சபா தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. இதில் மீண்டும் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று பிரதமராக Narendra Modi அவர்கள் வருவாரா அல்லது இந்திய கூட்டணி வெற்றி பெற்று இந்திய கூட்டணியிலிருந்து பிரதமராக ஒருவர் வருவாரா என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. குறிப்பாக ஏழு கட்டங்களாக நடைபெறும் தேர்தலில் முதல் கட்ட தேர்தல் மட்டுமே நடைபெற்று முடிந்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் doordarshan சேனலின் லோகோ காவி நிறமாக மாற்றப்பட்டிருப்பதை எதிர்க்கட்சியினர் கையில் எடுத்துள்ளனர். அதன்படி இந்த விவகாரத்தை தேர்தல் நடைபெறும் மாநிலங்களில் எதிர்க்கட்சியினர் சுட்டிக்காட்டி பாஜகவிற்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்த கையோடு doordarshan சேனலின் லோகோ காவி நிறமாக மாற்றப்பட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.